Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, ஆனி மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள். இன்றைய தியான வசனம் ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும், உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. தியானம். என்னாலேயன்றி உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று கூறிய அரவணைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே வாழ்விலே வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்கள் எல்லாரையும் இளைப்பாறுதல் பெறும்படிக்கு தம்மண்டை வருமாறு பரிவாக அழைக்கின்றார். இந்த உலகிலே வாழ்வடைய வேறு வழி ஏதும் இருக்கவில்லை. அதனால்தான் மனிதகுலம் பாவத்திலிருந்து அழிந்து போய் விடாமல் பரலோகத்தில் நித்திய ஜீவனை அடையும்படி ஆண்டவராகிய இயேசுதாமே விண்ணுலகை விட்டு தம்மை தாழ்த்தி மண்ணுலகிற்கு வந்தார். எத்தனை கோடி செலவுகள் செய்தாலும் உலகம் தரக்கூடாத தேவ சமாதானத்தை மனிதர்களுக்கு இலவசமாக கொடுக்கும்படி அவர் சித்தமுள்ளவராக இருக்கின்றார். ஆனால் மனிதர்களோ அந்த அழைப்பை உணர்ந்து கொள்ளாமல் தங்கள் வெவ்வேறு கிரியைகள் வழியாக சமாதானத்தை நாடி தேடுகின்றார்கள். சில வேளைகளில் சில விசுவாசிகள் கூட இந்த சத்தியத்தை மறந்து போய் விடுகின்றார்கள். மனிதர்களை தண்டிப்பதில் அன்புள்ள தேவன் தாமே விருப்பமுடையவர் அல்ல. அவர் துன்மார்க்கர் தங்கள் பாவத்திலே அழிந்து போவதில் பிரியப்படுகிறவரும் அல்ல. அப்படியானால் விசுவாச மார்க்கத்தாரின் வாழ்விலே சில நெருக்கங்களை தேவன் தாமே அனுமதித்திருக்கின்றார். பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் படிக்கும் அவர்கள் தம்மை போல மாறும் படிக்கும் தேவனானவர் சித்தமுள்ளவராயிருக்கின்றார். யார் இந்த பரிசுத்தவான்கள்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலை மதிக்க முடியாத இரத்தத்தினாலே உண்டான மீட்பை பெற்ற யாவரும் பரிசுத்தவான்களாகும்படி அழைப்பை பெற்றிருக்கின்றார்கள். அந்த அழைப்போடு பரிசுத்தமாகுதல் முடிந்து போவதில்லை. ஒரு சகோதரனின் குற்றத்தை மன்னித்து விடுவதோடு ஒரு விசுவாசியானவன் தேவசாயலை அடைந்து விடுவதில்லை. அவன் நாளுக்கு நாள் மாற்றமடைய வேண்டும். ஆனால் விசுவாசிகளின் வாழ்க்கையிலோ சில வேளைகளிலே சில காரியங்களிலே மாற்றமடைவதற்கு தங்களை விட்டு கொடுக்காமல் தங்கள் மனதை கடினப்படுத்திக் கொள்கின்றார்கள். அவர்கள் உணர்வடையும் படிக்கு சில வேளைகளிலே பிதாவாகிய தேவன் தாமே சில சிட்சைகளை வாழ்க்கையிலே அனுமதிக்கின்றார். அவைகள் வழியாகவும் அவர் தம்முடைய பிள்ளைகளை சீர்பொருந்த பண்ணுகின்றார்.
ஜெபம் செய்வோம். அன்பின் தேவனே, நான் இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் உம்முடைய வார்த்தையின் வழியிலே வாழ்ந்து மனதை கடினப்படுத்தாமல் அனுதினமும் உம்முடைய சாயலிலே வளர கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம்.